Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எறா கோலா உருண்டை தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு எறா எடுத்து நாம் என்ன செஞ்சுருக்கோம், சுத்தம் செய்து மஞ்சள் தூள் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான அளவு நீங்கள் ப்ரான் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, ஜீரகத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பெருஞ்சீரகத்தூள், சோம்புத்தூள் சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு சின்ன குட்டி ஸ்பூன் தான் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கரம் மசாலா நான் வந்து பொடிச்சு வச்சுருக்கேங்க, அதை ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மட்டன் மசாலாவில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நாம் இதை நல்லா அரைச்சாச்சு. இந்த எல்லாத்தையும் நாம் இதில் பாத்திரத்திலே கொட்டிக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து சோள மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் நம்ம போட்டிருந்தோம். கடலை மாவு அதே மாதிரி 3 ஸ்பூன் நம்ம போட்டோம். அரிசி மாவும் நம்ம சேமாகவே கொடுத்துட்டோங்க. இந்த மூணுமே 3 3 ஸ்பூன் போட்டதுக்கப்புறமா தான் நமக்கு என்ன ஆகுது, இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான அளவுக்கு நம்மளால் பிசைஞ்சு வந்து எடுக்க முடியுது. பார்த்தீங்களா? இது மாதிரி நல்லா இதை என்ன செய்யணும், நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதில் கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஆயில் அடுப்பில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வச்ச எல்லா உருண்டையும் எடுத்து போட்டுக்கலாம். வேலை தாங்க. பொட்டை நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது நல்லா வேகட்டும். எல்லாத்தையும் நல்லா இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. கிறிஸ்பியாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. பச்சரிசி மாவு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். உங்களுக்கே தெரியும், நல்லா ப்ரௌன் கோல்டன் ப்ரௌனாக வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் வாசனை வருங்க, நம்மளுடைய அந்த ப்ரானோட மணம் வந்து நமக்கு வரும். வரும்போது நீங்கள் இறக்கிக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம கடலை மாவு, அரிசி மாவு, அதுக்கப்புறம் வந்து சோள மாவு, முட்டை இதெல்லாம் நம்ம சேர்த்ததுனால பார்த்தீங்களா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே சாஃப்டாக இருக்குது, மேலே நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே போல் கோலா உருண்டை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ண மறக்கவே மறந்துடாதீங்க. தயவுசெய்து ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய். கொடுக்கும்போது நீங்கள் டொமேட்டோ சாஸ் வந்து வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. டொமேட்டோ சாஸ் வச்சு நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.